வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஹீரோ விடா we do தான் பார்க்க போகிறோம். வி டூனா என்ன? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஹீரோ விடால வந்து we one variant கொண்டு வந்தாங்க. இப்போ we do வேரியண்ட்ல Bajaj Chetak போட்டியா இப்போ ஒரு பேஸ் மாடல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வண்டியை ப்ரொமோட் பண்ணது பெங்களூர் டாக்டர் ராஜ்குமார் ரோட்ல இருக்க மேக்ஸ் ஹீரோ ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஹீரோ விடா we do இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. ஹீரோ விடா இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க we one வேரியண்ட்டை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ப்ரோ அண்ட் ப்ளஸ் வேரியண்ட் இருந்தது. இப்போது hero Vida V two version கொண்டு வந்திருக்காங்க. We do வெர்ஷனில் என்னன்னா Bajaj Chetak போட்டியாக இப்போ கிளம்பியிருக்கு தான் வி டூலே லைட். இந்த லைட் வேரியண்ட் என்னன்னு பார்த்தவங்களுக்கு இது ஒரு சிங்கிள் பேட்டரி. இந்த சிங்கிள் பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் தரணும் பார்த்தவங்களுக்கு கம்பெனி சைட் கிளைம் பண்ணது உங்களுக்கு நைன்ட்டி ஃபோர் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி. பட் ஆன் ரோடில் வரும்போது நமக்கு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் நம்ம கம்மி பண்ணால் கூட ஒரு செவன்ட்டிலேருந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி உங்களுக்கு மைலேஜ் வரும். சரி, அப்படி இருக்கும்போது இந்த வண்டியோட பேட்டரி என்னன்னு பார்த்தவங்களுக்கு சிங்கிள் பேட்டரி ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதோட ஸ்பீடு என்ன பார்த்தவங்களுக்கு சிக்ஸ்டி நைன் கிலோமீட்டர் போகிற மாதிரி இந்த ஹீரோடைய விடா லைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் விடா லைட்டுக்கும் ப்ரோ வேரியண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம இந்த பார்த்துட்டு இந்த ஒயிட் கலர் தான் ஹீரோவுடைய விடா லைட். இதுதான் Bajaj Chetak போட்டியாக கிளம்பி இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு பேஸ் வேரியண்ட். லெஃப்ட் சைடில் இருக்க ரெட் கலர் பார்த்தவங்களுக்கு hero Vida V two pro. சரி, இந்த வீட்டோட ப்ரோ அப்படின்னு பார்த்தவங்களுக்கு இதில் உங்களுக்கு டபுள் பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. டபுள் பேட்டரியில் இருக்கும்போது இந்த பேட்டரி நம்ம வந்து ரிமூவபிள் பேட்டரியாக கொண்டு வந்திருக்காங்க. சப்போஸ் இல்லை டபுள் பேட்டரி நம்ம ஒரு பேட்டரி பேட் டவுன் ஆகிடுச்சுன்னா அந்த பேட்டரி நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வீட்லேயோ இல்லை ஆஃபீஸில் நம்ம சார்ஜ் பண்ணலாம். சிங்கிள் பேட்டரியை நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த சிங்கிள் பேட்டரிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மைலேஜ் வரும். இந்த வண்டி கிளைம் பண்ணுறது மைலேஜ் என்ன பார்த்தவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணால் கூட ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி உங்களுக்கு மைலேஜ் வரும். சரி, இந்த ஒரு டாப் ஸ்பீடு என்ன பார்த்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வி ஒன்ல பார்த்தவங்களுக்கு ப்ரோ அண்ட் ப்ளஸ் வேரியன்ட் உங்களுக்கு எயிட்டி கிலோமீட்டர் உங்களுக்கு டாப் ஸ்பீடில் இருந்து, பட் இப்போது இந்த வி டூவில் பார்த்தவங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதனால் இந்த வண்டி டாப் ஸ்பீடு என்ன பார்த்தவங்களுக்கு நைன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட இந்த லைட்டுக்கும் ப்ரோக்கும் டிரைவிங் மோடில் ஏன்னா சேஞ்சஸ் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த லைட் வேரியன்ட் பார்த்தவங்களுக்கு ஒரு சிங்கிள் பேட்டரி வண்டி ஒரு பேஸ் வேரியன்ட்னால இது உங்களுக்கு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் ரெண்டு தான் இருக்குது. இந்த ப்ரோ அண்ட் ப்ளஸ் வேரியண்ட்டில் பார்த்தா உங்களுக்கு நாலு ரைடிங் மோடு இருக்குது. இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் என்ன பார்த்தவங்களுக்கு சேம் உங்களுக்கு செவன் இன்ச்சஸ்க்கான டிஎஃப்டி டிஸ்பிளேல தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த டிஎஃப்டி டிஸ்பிளேல செவன் இன்ச்சஸ்க்கான டிஎஃப்டி டிஸ்பிளே என்னன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் மேலே இருந்த மாதிரி இருக்கும் அந்த டிஎஃப்டி டிஸ்பிளே. இப்போது ஒரு ஃப்ளாட் டேஷ் போர்டு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஹீரோ விடா we do லைட்டில் பார்த்தவங்களுக்கு ரெண்டு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வி டூவில் எப்படி இருந்தோ, அதாவது ஹீரோ விடா வி ஒன்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருந்தோ அது எல்லாமே இந்த we do Lite, Pro, Plus மூணு வேரியண்ட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ நம்ம டிஸ்பிளேல இருக்குது we do light இருக்குது, ப்ரோவும் நம்ம காமிச்சு டிஸ்பிளேல இருக்குது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸில் சரி, வண்டியோட வண்டியோட டிசைன் பேட்டர்ல அவங்க எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல. அவங்க கொண்டு வந்த இந்த ஹீரோ விடா we do லைட்டில் உங்களுக்கு சிங்கிள் பேட்டரியும் அதே போல் வண்டியோட மைலேஜ் அதுவும் ஸ்பீடும் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த செவன் இன்ச்சஸ்க்கான டிஎஃப்டி டிஸ்பிளே உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு incoming calls, S M S, navigation options, features எல்லாமே இருக்குது. இல்லை பேட்டரி லெவல் இண்டிகேட்டர், எவ்வளோ நம்ம கிலோமீட்டர் போகும், எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த செவன் இன்ச்சஸ்க்கான டிஎஃப்டி டிஸ்பிளேல கொண்டு இருக்காங்க. சுவிட்ச் கண்ட்ரோல் உங்களுக்கு லோ பீம், ஹை பீம் அதில் உங்களுக்கு பாசிங் கொண்டு இருக்காங்க. இந்த ஜாய்ஸ்டிக் மாதிரி உங்களுக்கு நம்ம இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே கண்ட்ரோல் அதாவது ஆக்சஸ் பண்ணுறதுக்கான கீஸ் இதில் கொண்டு இருக்காங்க. ஹசார் லைட் இதில் இருக்குது. இண்டிகேட்டர், ஆர்என். ரைட் சைடில் உங்களுக்கு இன்ஜின் அதாவது பார்க்கிங்க்கான பட்டன் கீ இதில் இருக்குது. இதில் உங்களுக்கு ரெண்டு ரைடிங் மோட் ஆப்ஷன் இருக்கும். ஒன்று எக்கனாமிக், இன்னொன்று ரைட். ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த Hero Vida V two Pro and Plus variant பார்த்தவங்களுக்கு மொத்தம் மூணு நாலு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ப்ளஸில் உங்களுக்கு மூணு, ப்ரோவில் உங்களுக்கு நாலு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. Hero Vida V two இப்போ ஃப்ரண்ட் செக்ஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் செக்ஷனில் இந்த இண்டிகேட்டர் மட்டும் பார்த்தவங்களுக்கு வி ஒன்ல உங்களுக்கு இண்டிகேட்டர் உங்களுக்கு செப்பரேட்டாக தெரியும். பட் இப்போ இந்த இண்டிகேட்டர் பார்த்தவங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக்ல உங்களுக்கு போல்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது ஃப்ரண்ட் செக்ஷனில் இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக தெரியாமல் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வண்டியில் கொண்டு இருக்க ஃப்ரண்ட் எல்இடி லைட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஹெட்லாம்ப் எல்லாம் உங்களுக்கு எல்இடி செக்ஷனில் கொண்டு இருக்காங்க. டிஆர் லைட்டும் பார்த்தவங்களுக்கு அந்த ஹெச்சோட சிம்பிள் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி இந்த ஹீரோ விடா வி ஒனுக்கும் வி டூக்கும் வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷனில் பார்த்தவங்களுக்கு இந்த இடத்துலையும் பார்த்தவங்களுக்கு சின்ன சின்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க பிஃபோராக அந்த we one compare பண்ணும்போது வி டூவில் உங்களுக்கு நிறைய அப்டேட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹீரோ விடா we do லைட்டில் என்ன பார்த்தவங்களுக்கு இது ஒரு சிங்கிள் பேட்டரி. சிங்கிள் பேட்டரியில் இருக்கும்போது Hero Vida V two Bajaj Chetak போட்டியாக கிளம்பி தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். இது ஒரு சிங்கிள் பேட்டரி. சிங்கிள் பேட்டரியில் கிளைம் பண்ணது என்ன பார்த்தவங்களுக்கு இந்த சிங்கிள் பேட்டரி நம்ம ஹோம்லேயே எடுத்து போய் சார்ஜ் பண்ணலாம், இல்லை ஆஃபீஸில் எடுத்து போய் சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு வந்தாங்க. நம்ம இதை ரிமூவ் பண்ணால் போதும். இதோட வெயிட் என்ன பார்த்தவங்களுக்கு பதினோரு கிலோ வண்டியோட பேட்டரி வெயிட் கொண்டு இருக்காங்க. சப்போஸ் நம்ம ஹோம்லேயோ இல்லை நம்ம ஃப்ளாட்டில் எங்கன்னா இருந்தால் ஃப்ளாட்டுக்கு அந்த சார்ஜிங் டைமும் பார்த்தவங்களுக்கு த்ரீ நம்ம ஹோமில் யூஸ் பண்ணுற அதே சார்ஜிங் கேபிள் யூஸ் பண்ணலாம். இல்லை ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெங்களூரில் பார்த்தா அரௌண்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது. ஹீரோவுடைய விடாவை யூஸ் பண்ணலாம், இல்லை ஏத்தோட சார்ஜிங் பாயிண்டில் நம்ம இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்ம சார்ஜ் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இந்த சிங்கிள் பேட்டரி சார்ஜ் பண்ணதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகிடும். அதாவது ஜீரோ டு எயிட்டி கிலோமீட்டர் உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் நம்மளுக்கு சார்ஜ் ஆகும். Hero Vida V two V one எல்லாமே பார்த்தோம் உங்களுக்கு ஏத்தரோட பப்ளிக் சார்ஜிங் ஸ்டேஷன்லேயே நம்ம இந்த ஹீரோடைய விடாவும் நம்ம சார்ஜ் பண்ணலாம். அதுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. வி டூவில் மொத்தம் மூணு variant, Lite, Pro and Plus variant இருக்குது. நம்ம பார்த்துக்க பேஸ் வேரியண்ட்டான லைட் வேரியன்ட் பார்த்துருக்கோம். இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான் எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இதில் உங்களுக்கு சிங்கிள் பேட்டரி உங்களுக்கு மைலேஜ் தரது பார்த்தாலும் கம்பெனி இதை கிளைம் பண்ணுது நைன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர். அதே போல் ஸ்பீடு என்ன பார்த்தா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் போகிற மாதிரி ஸ்பீட் கொண்டுக்காங்க. இது பார்த்தா உங்களுக்கு ப்ரோ வேரியன்ட். இந்த வண்டி டூயல் பேட்டரி. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தா உங்களுக்கு one sixty five company side சொல்ல வருது. பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது பார்த்தா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி உங்களுக்கு மைலேஜ் வரும். இது வரைக்கும் நம்ம Hero Vida V two Lite and Pro வேரியண்ட்டோட complete detail review பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.